Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நம்ப முடியாத பேரதிசயம் சற்று நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக நம்பினால் தொடர்ந்து கேள் என் குழந்தையே. இன்றைய தினத்தில் நீ முழுமையாக கேட்க வேண்டும் என்னுடைய வாக்கினை என்று நான் மிகவும் விரும்புகின்றேன். என்னுடைய விருப்பத்தை நீ நிறைவேற்றி கொடுப்பாயானால் உன்னுடைய விருப்பம் தானாகவே நிறைவேறக்கூடிய தகுதியை பெற்றும் விடும். உன்னுடைய சிரிப்பை சிலர் கவனித்து கொண்டிருக்கின்றார்கள், உன்னுடைய மௌனத்தை சிலர் கவனித்து கொண்டிருக்கின்றார்கள், உன்னுடைய கண்ணீரை சிலர் கவனித்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ ஏன் இப்படி வாடுகின்றாய் என்று அவர்கள் உனக்கு உதவி செய்ய முன்வரவும் துடிக்கின்றார்கள். உன் மீது விமர்சனத்தை அள்ளி வீசுபவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற பல கரங்கள் காத்து கொண்டுதான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர ஏங்கி அழுது அந்த நாட்களை கடத்தி செல்வதற்கு அல்ல. உனக்காக வாழ யாருமே இல்லையே, துடிக்க யாருமே இல்லையே, ஆறுதல் கொடுக்க மகிழ்ச்சியாக பேச யாருமே இல்லையே என்று எல்லாம் நினைக்காதே. உனக்கான மகிழ்ச்சியை உன் அருகில்தான் நான் வைத்திருக்கின்றேன். மற்றவர்கள் அசந்து போகும்படி வாழ்க்கை நீ நிச்சயம் வாழ்வாய். அப்பா, அப்படிப்பட்ட வாழ்க்கையை கூட நான் எதிர்பார்க்கவில்லை. ஒரு நிம்மதியான அமைதியான வாழ்க்கை கிடைத்தால் போதும். எனக்கான அன்பானவர்கள் என்னிடம் வந்து சேர்ந்தால் போதும். என்னுடைய வார்த்தையை காது கொடுத்து கேட்க ஒரு சிலர் இருந்தால் போதும் என்று மிக குறைவான அளவில்தான் ஆசைகளையும் வைத்து கொண்டிருக்கின்றாய். இப்படி இந்த அடிப்படை ஆசைகள் கூட நிறைவேறாததால் தான் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீதும் கோபம், இந்த சத்குருவின் மீதும் கோபம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கோபமானால் நீடிக்கப் போவது இல்லை. ஏனென்றால் அந்த கோபத்தை முறியடிக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்விற்கான முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தேடி தேடி பாதி நாட்கள் தொலைந்து போய்விட்டது. ஆனால் கிடைத்த பாடு இல்லை. இதனால் வருத்தம் உனக்கு. உன் வருத்தத்தை போக்கக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அதிக அளவில் கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். நம்ப முடியாத பேரதிசயத்தை சற்று நேரத்தில் நான் உன் வாழ்வில் நிகழ்த்தியும் காட்டுவேன். இதெல்லாம் எப்படி நிகழ்ந்தது? நம் சாயப்பாவினால் மட்டும்தான் இதை நடத்தி தர முடியும் என்று நம்பி காத்திருந்த விஷயங்கள் அப்படியே உன் நம்பிக்கை வீணாகாமல் நடந்தே தீரும். நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்குள் தைரியம் என்பது எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, அநீதியோ அநியாயங்களோ இருக்கக்கூடிய இடத்தில்தான் பயம் இருக்க வேண்டும். நேர்மை இருக்கின்ற இடத்தில் தைரியம்தான் தெரிய வேண்டும். உன்னுடைய எண்ணம் விண்ணை தொடக்கூடிய அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கின்றது. பிறகு என்ன கவலை? உன்னுடைய வாழ்க்கையும் உயரும். உனக்கு தேவையான சந்தோஷமும் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னை வீழ்த்த எத்தனை பேர் இருந்தாலும் அதே இடத்தில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்க, உன்னை வாழ்த்த இந்த சாயிநாதன் எப்பொழுதும் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். வாழ வழி இன்னும் கிடைக்கவில்லையே என்று நினைக்காதே, வழி பிறந்து விட்டது. அந்த வழியில் இனி நீ குதூகலமாக சென்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். உனக்கு தேவையான விருப்பங்களும் தேவைகளும் அனைத்தும் இனி பூர்த்தி ஆகும். நடக்க ஆரம்பித்து விடுவாய். நிதானமாக சென்றால் கூட நீ சேர வேண்டிய பாதை இனி உனக்கு சுலபமாக கிடைத்தும் விடும். முடியும் என்று நம்பு, அனைத்தும் சாத்தியம்தான். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.